ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்கள், நம்ம இன்னைக்கு விரால் வேட்டைக்கு வந்திருக்கோம். லொக்கேஷன் வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன் பாருங்கள் எந்த இடம்னு. ஒரு பயங்கரமான இடம். கொஞ்சம் ரோ தூரமே நடந்து வந்து நம்ம விரால் வேட்டை தொடங்க போகிறோம். தம்பி ஜானோட நம்ம யூஸ் பண்ணுற ராடு ரீல்லாம் நான் உங்களுக்கு என்னன்றதை சொல்கிறேன். லாஸ்ட் டைம் கேட்டிருந்தீங்க, இந்த வட்டம் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்ப்போம், நம்ம களத்துக்குள்ளே இறங்குவோம். நம்ம யூஸ் பண்ண போகிற ஃப்ராகும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ராக் முதல்ல பிடிச்சி பக்கத்தில் வச்சு காமி. என் ஃபோனை இன்னும் ஆன் பண்ணல.
நம்ம எப்பயுமே ராசியான தவளை பச்சையில் ஆரம்பிப்போம்.
தம்பி ஜான் ஆரம்பிச்சிட்டாப்புல பாருங்க, என்ன ரெடி ஆகிட்டு இருக்கேன் நான்.
சிவானே சரியான சாரம் ஒன்று போகுதுனே.
பாம்பா
ம் முரட்டு சாரம். சிவானே வரட்டுது வரேன். எப்படி வரட்டுது வரேன் சிவானே? விரட்டுச்சுனே, சரியான சைஸ் தான் வந்துச்சுனே. இந்த வரட்டுது வரனே சிவானே. பார்க்க மாட்டேதாதான் விரட்டுது, கண்டிப்பாக அடிக்கும். வாங்கிடுச்சுனே,
ஏத்திரு ஏத்திரு ஏத்திரு.
கேட்ச்னே,
சூப்பர் சாட்டா, சூப்பர் சாட்டா,
பிளாக்னே, சைஸு
சூப்பர் சாட்டா.
ஜெயண்டு.
வாடா வாடா ஜெயின்ட்ரா.
விட அணை விட அணை இருக்கனே.
விட்றா மீன். ஓ இதை கொண்டு போ, மேலே கொண்டு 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 போ கொண்டு போ. மெதுவா மெதுவா மெதுவா. தொடங்குறதுக்குள்ளே ஒரு நல்ல ஜெயின்ட்டாகவே பிடிச்சிட்டாப்புல.
சைஸு பிளாக்
செம்ம சைஸு, பிளாக் கலரு. எப்படி சைஸுன்னு பாருங்கள்.
ஒன் கேஜி இருக்கும்.
எப்படி ஒன் கேஜிக்கு மேலே தான் மீன். பார்ப்போம் ஃபைனலாக
ஆட்டம் என்ன முடியலை, இனிமேல் தான் ஆரம்பமே.
பார்த்துக்கோங்க. இப்போ தான் நானும் ரெடி ஆகிட்டு இருக்கேன். அதுக்குள்ளேயும் தம்பி ஒன்று கேட்சப் பண்ணிட்டாப்புல. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா,
எனக்கு கையில் நடுங்குது.
பதட்டத்தில் இருக்காப்புல. ஓகே, சூப்பர் சூப்பர் தம்பி.